தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை அரசு மருத்துவமனை மற்றும் வாணியம்பாடி அரசு மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தானம் மற்றும் இலவச மருத்துவ முகாம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பொன்னேரியில் தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தானம் மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் என் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாபெரும் இரத்த தானம் மற்றும் இலவச மருத்துவ முகாம் திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் சி முனுசாமி தலைமையில் நடைபெற்றது. ஸ்ரீ கிளினிக் அரவிந்த் மெடிக்கல் பின்புறம் பொன்னேரியில் நடைபெற்ற விழாவில் ஜோலார்பேட்டை நகர தலைவர் ஜீவா மற்றும் ஒன்றிய தலைவர் பிரகாஷ், ஒன்றிய நகர இளைஞரணி தொண்டரணி துணைத் தலைவர்கள், செயலாளர் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அரவிந்தன் பொன்னேரி மற்றும் அரவிந்தகுமார், அரவிந்த் மெடிக்கல் ஸ்ரீ கிளினிக் உரிமையாளர் சிறப்பாக நடத்தி பொதுமக்களுக்கு இரத்த கொதிப்பு மற்றும் பிஎம்ஐ டெஸ்ட் இலவசமாக பார்க்கப்பட்டு மற்றும் இலவச மருத்துவ ஆலோசனையும் வழங்கப்பட்டது. மருத்துவர் கோகுலன், மருத்துவர் கவுன்சிலர் கலையரசி மற்றும் லேப் டெக்னீசியன் செவிலியர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
மக்கள் இயக்க பணியும் மக்களுக்கான போராட்டங்களும் தளபதியின் தலைமையிலும் பொதுச் செயலாளர் வழிகாட்டுதலோடும் சிறப்பாக ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு என்னென்ன அடிப்படைகள் தேவைகள் என்பதை புரிந்து தளபதியின் வெற்றி கழகமும் தமிழக வெற்றி கழகமும் தளபதியின் வழியில் செல்லும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார் அப்படியே இங்கே பாருங்க சார்.
சரி, டைட்டாக பிடிங்க அதை.
இங்கே பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Okay sir.
நானே இருக்குது அது வரா அவனு நேரம்.
அண்ணா முப்பத்தொம்பது ரூபா.
என்ன?